மாண்புமிகு உறுப்பினர் சபா ராஜேந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நெய்வேலி சட்டமன்ற தொகுதி திருவாமூர் ஊராட்சியில் காமாட்சிப்பேட்டை கிராமத்தில் ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. NLC நிறுவனத்தால் நிலத்தடி நீரும் குறைந்து கொண்டே வருகிறது, குடிதண்ணீரும் உப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் சரி செய்வதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அந்த பகுதியிலே கெடிலம் ஆற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணையை கட்டுவதற்கு ஆவண செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
இலாக்காவில் பெரிய கோரிக்கையே தடுப்பணை தான் இப்போ வந்திருக்கிறதுனால அது இல்லைன்னு சொல்ல. ஆனால் வருகிற நிதி நிலை எனக்கு இலாக்காவுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியை வைத்து பார்த்தால் அங்கொன்று இங்கொன்று தான் கட்ட முடிகிறதே தவிர எல்லா உறுப்பினருடைய ஆசைகளையோ அல்லது விருப்பத்தையோ நிறைவேற்ற முடியவில்லை. எனவே தான் நான் சொன்னேன், சில நேரங்களில் எனக்கு டீட்டெயிலாக பிறகு தெரியும், நான் படிக்கும்போதே தெரியும் எனக்கு இங்கே கட்டணும்னு. அதில் சில பேர் கட்ட வேண்டும் என்றாலும் நிதி நிலை சரியில்லை. ஆகையினால் தான் தென்னரசை நான் துணை கழித்தேன். உங்கள் முன்னாலே கூட முதலமைச்சரிடத்திலே கூட நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், எல்லா உறுப்பினர்களும் அணை கட்டுவது, ஒரு காலத்தில் எங்கள் ஊர் அணைக்கட்டு என்பார்கள், அணை கட்டுகிற பிரச்சனை போய்விட்டது, தடுப்பணை கட்டுவதுதான் பிரச்சனை. அது தடுப்பணை கட்டுவதுதான் சாலை சிறந்ததாக இருக்கிறது என்பது கூட என்னுடைய அனுபவத்திலே நான் கண்டிருக்கிற உரிமை. ஆகையினால் இது குறித்து தனியாக முதலமைச்சர் நான் பேசுவதை தெரிவித்துக் கொள்கிறேன்.